ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தூதுவளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை பிளான்ட் வந்து நம்மளுக்கு எங்கேயுமே கிடைக்கும், நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும். நம்ம அதை யூஸ் பண்ணுறப்ப அந்த முள்ளெல்லாம் வந்து எடுத்துட்டு அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். தூதுவளையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது வந்து ENT problem, அதாவது காது மூக்கு தொண்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா வந்து நம்ம தூதுவளை மோஸ்ட்டாக வந்து சளிக்கு யூஸ் பண்ணுவோம். அது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இந்த கஷாயம் மாதிரி வச்சு கொடுக்கறதுல தூதுவளை வந்து நம்ம மெயினாக போடுவோம். அதில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த முள்ளை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து போடணும். அதனால் அப்போ இது வந்து சளி பிரச்சனைக்கு யூஸ் ஆகுது. அதாவது அந்த காது மூக்கு தொண்டையில் மூக்கு பிரச்சனை, அதாவது சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தொண்டை அப்படின்னா அந்த cough அப்படின்னு சொல்லுவோம்ல, இரும்பலுக்கும் வந்து இது யூஸ் ஆகும். அதே மாதிரி காது நோய்களுக்கும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். பொடியாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அந்த காதில் இரைச்சல் மாதிரி இருக்குது, சீழ் வருது இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த தூதுவளை ரொம்ப நல்லாவே இருக்கும். முக்கியமாக வந்து இந்த சளி இரும்பலுக்கு தான் தூதுவளை வந்து ரொம்ப பெஸ்ட்டு. தூதுவளை பழமும் வந்து நம்ம காய வச்சு அதை வந்து வத்தல் மாதிரி ஆக்கி அதை பொடி செஞ்சு சாப்பிடலாம். இல்லாட்டினா நம்ம குழம்பு அந்த மாதிரி கூட இப்போ சுண்டை வற்றல் செய்கிறோம்ல, அதே மாதிரி கூட அதை யூஸ் பண்ணி செய்யலாம். அப்படி செய்யும்போது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு சரியாகும். அதாவது கண் வந்து இப்போ தூர பார்வையாக இருக்குது, எனக்கு சரியாக தெரியலை, பார்வை வந்து புகைச்சலாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த தூதுவளை பழத்தை காய வச்சு பொடி செஞ்சு சாப்பிடலாம். இல்லாட்டினா நம்ம குழம்புல யூஸ் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி தூதுவளை ரசம்னு கூட சொல்லுவாங்க. அந்த இலையை லைட்டாக நசுக்கி ரசம் மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்லாம். எப்படி வந்து ஒரு மாசத்துல ஒரு 3 தடவை நம்ம தூதுவளை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், உடம்புக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து நம்ம பவுடராக்கியோ இல்லாட்டினா இந்த மாதிரி சமையலில் யூஸ் பண்ணியோ, தூதுவளை லேகியம் அந்த மாதிரியும் இருக்குது, தூதுவளை நெய் இருக்குது, தூதுவளை பொடி இருக்குது. நம்ம இலையை காய வச்சு பொடி செஞ்சு நம்மளா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா ஃப்ரெஷ்ஷான இலை இருந்ததுன்னா இந்த மாதிரி ரசம், அந்த மாதிரி வச்சியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணி நம்ம தொடர்ந்து இந்த தூதுவளையை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு கஷாயம் மாதிரி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை பவுடராக வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம குழம்புல கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி இரும்பல், வறட்டு இரும்பலாக இருக்கட்டும், நெஞ்சில் வந்து சளி கட்டிக்கிட்டே இருக்குது எந்நேரமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அந்த நெஞ்சு அப்படியே ஏதோ அடைக்கிற மாதிரியே இருக்குது, சளி வந்து ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தலை பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து Immunity, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த தூதுவளை வந்து ரொம்பவுமே நல்ல பயனுள்ள ஒரு மூலிகையாக இருக்குது. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுனால நம்ம இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து சும்மா வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ அப்படியே கூட நம்ம வந்து ரசம் மாதிரி வச்சும் சாப்பிடலாம். இல்லாட்டினா பவுடராக எடுத்து காய வச்சு சேமித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சும்மா ஒரு ஒரு சிட்டிகை வந்து ரசத்தில் நீங்கள் போட்டு கூட சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு தனியாக சாப்பிடும்போது தான் அது வந்து கொமட்டுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அது இல்லாமல் இது வந்து கொஞ்சம் ஹீட்டு, அதனால் மலச்சிக்கலை உண்டு பண்ணலாம் சில பேருக்கு. அதனால தான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி பொடியாக யூஸ் பண்ணிட்டு நம்ம ரசத்தில் அப்படி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனை ஒன்றுமே இருக்காது. ஹீட்டாக ரொம்ப ஹீட் பாடியாக இருக்கவங்க பாலில் கலந்து சாப்பிட்டாங்க அப்படின்னாலும் வந்து அவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்காது. இன்னும் தூதுவளையை நம்ம அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளை வந்து புற்றுநோயை தடுக்கும் சக்தியும் வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இது Immunity, நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுனால அந்த புற்றுநோயை தடுக்கும் தன்மை வந்து இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம இந்த தூதுவளையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ரொம்பவும் நல்ல எஃபெக்ட் இருக்கும். அதுவும் இந்த சளி, இரும்பல், ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இது கஷாயமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம குழம்புல யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம். அது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பிறந்த குழந்தைங்களுக்கே வந்து இந்த 3 மாசத்திலே வந்து கஷாயம் மாதிரி வச்சு ஊற்றுவாங்க. சளி ஓவராக இருக்குது, சளி இருக்கிற மாதிரி இருக்குது, தொண்டையில் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அதில் வந்து அந்த பாலாடையில் அந்த கஷாயம் வச்சு ஊற்றுவாங்க அந்த காலத்துலலாம். அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த தூதுவளை, கற்பூரவள்ளி அதெல்லாம் வந்து போட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி யூஸ் பண்ணுறப்ப நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். அப்படி இல்லை எனக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு தூதுவளை நெய் இருக்குது, லேகியம் இருக்குது, பொடி இருக்குது, இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் இருக்கும். இல்லை சித்தா மெடிக்கல் ஷாப்லேயும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.